அம்மா சொன்னதை கடைசி வரை பின்பற்றிய saroja devi கோடிகளை குவித்தாலும் நோ சொல்ல காரணம் அதுதான் என்றும் சொல்லப்படுகிறது. இந்திய திரையுலகின் முதல் பேன் இண்டியா நடிகை என்ற பெருமைக்கு சொந்தக்காரி மூத்த நடிகை saroja devi அவர்கள். அவர் இன்று, அதாவது ஜூலை பதினான்காம் தேதி உடல்நலக்குறைவு மற்றும் வயது மூப்பு காரணமாக காலமாகியுள்ளார். அவருக்கு வயது எண்பத்தி ஏழு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என saroja devi இந்திய திரையுலகில் கொடிகட்டி பறந்த நடிகை. இவர் தனது திரை வாழ்க்கை முழுவதும் அவரது தாயார் ருத்ரம்மா அவர்கள் கூறிய அறிவுரைகளை கடைசி வரை பின்பற்றியும் நடித்துள்ளார். பழம்பெரும் நடிகை saroja devi மறைந்தது ஒட்டுமொத்த இந்திய திரையுலகத்தினருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்டவர் என்றாலும் அவர் ஒட்டுமொத்த இந்தியா சினிமாவுக்கானவராக கருதப்பட்டார். கன்னடத்து பைங்கிளி, அபிநய சரஸ்வதி, சுலப சுந்தரி மற்றும் அபிநய காஞ்சனமாலா, அபிநய பாரதி என புனைப்பெயர்கள் இவருக்கு உண்டு. இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள அவர் மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் இணைந்து இருபத்தி ஆறு படங்களில் நடித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் இவர் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், முத்துராமன் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்து முன்னணி கதாநாயகியாக மாறினார். தமிழில் மட்டுமல்லாமல் அவர் கால் பதித்த அனைத்து மொழி சினிமாக்களிலும் அவர் முன்னணி கதாநாயகியாகவும் உயர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாலும் தொடர்ந்து படங்களில் நடித்து கொண்டிருந்தார். இன்றைய காலகட்டத்திலும் சரி, அன்றைய காலகட்டத்திலும் சரி, ஒரு நடிகைக்கு திருமணமாகிறது என்றால் அவர்கள் அதன் பின்னர் படங்களில் நடிக்க மாட்டார்கள். அப்படியே நடித்தாலும் குழந்தைகள் பிறந்து வளர்ந்து ஓரளவுக்கு ஆன பின்னர் மீண்டும் நடிக்க வருவார்கள். சமகாலத்தில் குறியிட்டு சொல்ல வேண்டுமென்றால் நடிகைகள் ஜோதிகா, சிம்ரன் மற்றும் தேவயானி போல. ஆனால் saroja devi அப்போதே தனது திருமணத்திற்கு பின்னரும் தொடர்ந்து நடித்தார். திரை வாழ்க்கை முழுவதும் எந்த நடிகருடனும் கிசுகிசுப்படாத நடிகையாக வலம் வந்தார் saroja devi. இவர் மீது கொண்ட அன்பினால் பலரும் தங்களது குழந்தைகளுக்கு சரோஜா என பெயர் சூட்டினார்கள். இன்று சொல்லப்போனால் saroja devi என முழு பெயரையும் சூட்டியவர்களும் உள்ளார்கள். மறைந்த நடிகை saroja devi தனது திரை வாழ்க்கையில் தனது தாயார் ருத்ரம்மா கூறிய அறிவுரைகளை கடைசி வரை பின்பற்றியுள்ளார். அவரது தாயார் ருத்ரம்மா தனது மகள் சரோஜா தேவியிடம் எக்காரணம் கொண்டும் நீச்சல் உடைகளில் நடிப்பதோ அரைகுறை ஆடைகளில் நடிப்பதோ கூடாது என கூறியுள்ளார். இதனை saroja devi கடைசி வரை பின்பற்றியுள்ளார். தனது தாயாரின் இந்த சொற்களை பின்பற்றியதன் மூலம் அவர் தனது தாயாரின் சொற்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்திருக்கிறார் என்பதை திரையுலகத்தினருக்கு புரிய வைத்தது. பல தயாரிப்பாளர்கள் சம்பளத்தை ஏற்றி கொடுக்கிறோம் என கூறியும் கூட saroja devi முடியவே முடியாது என கூறிவிட்டாராம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.